சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அப்ப இந்த 11வது அதிகாரத்துல 16வது வசனம் வரைக்கும் பவுல் முக்காடிட்டு கொள்ளுகிறத குறிச்சு பேசுகிறார். அப்ப ஆண்கள் முக்காடிட்டு கொள்ளக்கூடாது, பெண்கள் முக்காடிட்டு கொள்ளணுங்கிறத குறிச்சு பேசுகிறார். 17வது அதிகாரத்திலிருந்து கர்த்தருடைய பந்தியை எப்படி அவங்க ஒரு சாதாரண ஒரு சாப்பாடு போல, சாம்பாரை வச்சு சாப்பிட்டாச்சா அடுத்தது ரசத்தை ஊத்துங்க அப்படின்னு சொல்லுகிற ஒரு சாதாரண ஒரு காரியத்தை போல அவங்க உட்கொண்டு அதற்குள்ள நிறைய பேதங்களை ஏற்படுத்துறாங்க. அவங்க ஏழைகளுக்கு ஒரு மாதிரியும் பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரியும் கொடுக்கறாங்க. இது எதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறாருன்னா 22வது வசனம், தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துறீர்களா, உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன், இதை குறித்து உங்களை புகழுவேனோ அப்படிங்கிறார். அப்போ இல்லாதவர்களை வெட்கப்படுத்துறீர்களானா, இல்லாதவனை ரொம்ப குறைவா நம்ம பாக்குறோம் இல்லையா, அப்போஸ்தலர்கள்ல கிரேக்கர்கள் விதவைகளுக்கு விதவைகளை சரியா நடத்தல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சபைக்குள்ளே எழுந்ததுல, அதே மாதிரி இங்கேயும் சபைக்குள்ளேயே அந்த பிரிவினைகள் இருக்கிறத பவுல் சொல்றார். அப்போ பவுல் சொல்றாரு, நான் இதை யார்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டேன் தெரியுமா, இது தேவனுடைய அப்பம், இது தேவனுடைய ரத்தம் அப்படிங்கிறத இந்த வெளிப்பாடுகள் எல்லாவற்றையும் நான் கர்த்தரிடத்திலிருந்து டைரக்டா பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அன்று ராத்திரியிலே, அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு ராத்திரியில அந்த அப்பத்தை எடுத்து என்ன சொன்னாரு, இந்த திராட்சை ரசத்தை குறிச்சு என்ன சொன்னாரு, இது என்னுடைய அப்பம், இது என்னுடைய ரசம், என்னுடைய ரத்தம்னு சொன்னார்ல. அப்படிப்பட்ட ஒரு போஜனம் அது. அத இத நான் என் மரணத்தை நினைவு கூறுங்கள்னு சொல்லி கொடுத்த ஒரு போஜனத்தை நாம இப்படி அசுசையா அசட்டையா நீங்க உட்கொள்ளலாமா அப்படின்ட்டு கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களை உணர்த்துகிறார். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்திலே பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். அப்போ இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச வசனம் வருது, அசுசியாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. இது எந்த கான்டெக்ஸ்ட்ல சொல்லப்படுது அப்படின்னா, இந்த ரத்தமும் இந்த சர்ச்ல நம்ம இந்த அப்பத்தையும் ரசத்தையும் நம்ம உட்கொள்ளுகிறோம் இல்லையா, கம்யூனியனா உட்கொள்ளுகிறோம். சில சர்ச்சஸ்ல டெய்லி கொடுப்பாங்க, சில சர்ச்சஸ்ல எல்லா சண்டையும் கொடுப்பாங்க, சில சர்ச்சஸ்ல மாசத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்பாங்க. அப்போ எந்த சர்ச்ல என்ன வழக்கத்துல கொடுக்குறாங்களோ, ஆனா கொடுக்கப்படுகிற அப்பமும் கொடுக்கப்படுகிற அந்த திராட்சை ரசமும் தேவனுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் மென்ஷன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இது எப்போதும், அதாவது இது டேஸ்டா இருந்துச்சு, இது காம்பி இருக்கு, இது நல்லா இருந்துச்சு, இது நல்லா இல்லைன்னு நம்ம சொல்லவும் கூடாது. அதே சமயம் அத வந்து ஒரு சாதாரண ஒரு சாப்பாட்டை போல, ஒரு டீக்கோ இல்ல ஒரு காஃபிக்கோ முக்கி சாப்பிடுற ஒரு பிஸ்கட்டை போல வந்து அதை நினைக்க கூடாது. அப்போ இப்படிப்பட்ட அபாத்திரமான சிந்தையோடு வாங்க, இன்னைக்கு சர்ச்சுக்கு போனா நம்ம அப்பம் வாங்கலாம். நான் வந்து எனக்கு மித்த சர்ச்சஸ்ல தெரியல, பொதுவாவே கம்யூனியன் சண்டே ரொம்ப நிரம்பி வழிகிற ஒரு சண்டேயா இருக்கும் மத்த சண்டையை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா இது இன்னைக்கு தேவனுடைய சரீரத்தை கொடுப்பாங்க, நம்ம போய் வாங்கிடணும்ட்டு வர்றவங்க இருக்கிறாங்க. ஆனா எத்தனை பேர் உணர்வோட எடுக்கிறாங்க அப்படின்னு அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த உணர்வு இல்லாமல் இதை எடுத்தா அது கண்டிப்பா அசுத்தம். அது வந்து தேவனுடைய அந்த சரீரத்தையும் ரத்தத்தையும் நம்ம குற்றப்படுத்துகிறவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்த மனுஷனும் தன்னைத்தான் சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். அப்ப இந்த அப்பத்தையும் ரசத்தையும் பானம் பண்றதுக்கு முன்னாடி தன்னை சோதிச்சு பார்க்கணும். நீ ஒன்ன சோதிச்சு பாத்துக்கோ அப்படின்ட்டு பவுல் நம்ம கிட்ட சொல்றார். நான் இந்த அப்பத்தை சாப்பிடுறதுக்கு தகுதியா இருக்கேனா? நான் பாவம் பண்ணாம இருக்கேனா? ஒருவேளை நான் பாவம் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சா உடனே எடுக்காம இருக்க கூடாது. நான் கர்த்தாவே நான் பாவம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கர்த்தர்கிட்ட ஒப்புரவாகணும். இதுல என்ன இருக்கு, இது ஒரு தப்பு தானே பண்ணேன், இதுக்கெல்லாம் கர்த்தர் கோச்சுக்க மாட்டாருன்னு துணிகரமாக அந்த நான் பாவம் செஞ்சுட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாக கூட அதுக்கு மன்னிப்பு கேட்காம எடுக்க கூடாது. அதைத்தான் பவுல் சொல்றார். நீ ஒண்ணு நிதானிச்சு பாரு. என்னத்தினால அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். அப்போ அதை நீ நம்ம என்னதை உட்கொள்ளுகிறோம் அப்படிங்கிறத நிதானிக்கல அப்படின்னா இதால நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல வர்றார். இது கொரிந்து பட்டணத்துக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான் சொல்றாரு. ஆனா அவங்க எப்படி போஜனம் பானம் பண்ணாங்கன்னா, அவங்க வந்து இது சர்ச்ல குடுக்கிற ஒரு அப்பம். எப்படி அன்னைக்கு இஸ்ரவேலர்கள்ல நிறைய பேரு கர்த்தர்கிட்ட வந்தா நல்ல அப்பமும் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு வந்தாங்களோ, அதே போல இன்னைக்கு சர்ச்சுக்கு போனா நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு நினைச்சு அப்போ அந்த கொரிந்து பட்டணத்துல வந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம இப்ப அப்படி சர்ச்சுக்கு போறது இல்ல. கண்டிப்பா நமக்கு இது ஒரு சின்ன அப்பமும் ஒரு சின்ன துண்டு ரசமும் தானே கொடுக்க போறாங்க, அப்படிப்பட்ட எண்ணத்தோட நம்ம போறது இல்ல. ஆனா நமக்குள்ள ஒரு குற்றம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அதை அறிக்கையிடாம போறது, இன்னைக்கு போனா கடமை முடிஞ்சது, இந்த மாசத்துக்கான கடமை முடிஞ்சதுன்னு நினைச்சு போய் எடுக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களோடு நம்ம வந்து தேவனுடைய அப்பம் என்னதுன்னு நிதானிக்காம அதை வந்து புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லுகிறார். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும். இன்னொருத்தர் நம்மளை நியாயம் தீர்க்க வேண்டாம், நம்மளே வந்து நம்மளே நாமளே நிதானிச்சு நம்மளை அறிக்கையிட்டு அந்த அப்பத்தை புசிப்போமானால் நம்ம வந்து குற்றமற்றவர்களாக காணப்படுவோம். அப்ப சொல்றாரு, இது நிமித்தம் உங்களில் அநேகர் வியாதி உள்ளவர்களாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். இது நம்ம சர்ச்சில் நிறைய நிறைய ஊழியர்கள் சொல்லி கேட்டிருப்போம். அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணேன்னா அதனால உனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனது இந்த 32வது வசனம் தான். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தரால் சிட்சிக்கப்படுகிறோம். அப்ப ஏன் இந்த ஆக்கினை எல்லாம் கொடுக்கறாரு? இந்த கிறிஸ்டியன் லைஃப்லயே நமக்கு நிறைய பாடுகள் பிரச்சனைகள்லாம் வருது இல்ல, இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதிருக்கும்படிக்கு. இந்த உலகத்துல மத்தவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும் போது நமக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காம இருக்கணுங்கிறதுக்காக கர்த்தர் இந்த வேர்ல்டு லைஃப்ல நம்ம வாழும் போதே நமக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாராம். எவ்வளவு பவர்ஃபுல்லான வேர்ஸ் பாருங்க. கர்த்தராலே சிட்சிக்கப்படுவோம், அதனால சிட்சிக்கப்படுகிறோம். இப்ப அபாத்திரமா போஜனம் பானம் பண்ணிட்டான் அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான் அப்படிங்கிறது இல்ல. நீ அபாத்திரமா போஜனம் பானம் பண்ணிட்ட, அதனால நான் உன்னை சிட்சிக்கிறேன், அதனால நீ ஒருவேளை மரணிச்சு போனாலும் நீ பரலோகத்துல இருந்து தள்ளப்பட்டு எல்லாம் போக மாட்ட, still you are a saved person. ஆனா நான் ஏன் இந்த பிரச்சனையை, இந்த ஆக்கினைய, இந்த ஒரு வியாதியை உனக்கு அலோவ் பண்ணேன்னா நீ இந்த பூமியிலேயே நியாயம் தீர்க்கப்படணும், நீ நாளைக்கு மத்த ஜனங்களோட நியாயம் தீர்க்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் உன்னை சிட்சிக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறாராம். எவ்வளவு அன்பான தேவன்ல. ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள். எல்லாருக்கும் நல்லா கரெக்டா கிடைச்சிருக்காப்பா. அதனாலதான் நம்ம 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 சபையில இதை செய்வாங்க இல்லையா, எல்லாரும் அப்பத்தையும் ரசத்தையும் தயாரா வச்சிருப்போம். போதகர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் ஒன்று போல சாப்பிடுவோம். அது இதனாலதான் செய்யறாங்க போல. நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாகாதபடி ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியாய் இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன், மற்ற காரியங்கள் நான் வரும்போது திட்டம் பண்ண கடவேன். நீங்க சர்ச்சில் போனா நல்லா சாப்பிடலாம் நினைச்சு வராதீங்கப்பா. உனக்கு உண்மையாவே பசிச்சுதுன்னா வீட்டுல சாப்பிட்டுட்டு வா. நீ வந்து சர்ச்சில் குறைவா இருக்கிற மற்றவங்களை குற்றப்படுத்தும்படியாக நீ நடந்து கொள்ளாதே அப்படின்ட்டு பவுல் இந்த இடத்துல ரொம்ப கிளியரா சொல்றாரு. ரொம்ப அருமையான வசன பகுதிகள். இந்த 11வது அதிகாரம் ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தது. உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். நிறைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனா இங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. அதனால அந்த சவுண்டை வந்து அவாய்ட் பண்ணவே முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் சத்தமா பேசியிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். இந்த பகுதியெல்லாம் வாசிச்சு பாருங்க. ரொம்ப அருமையான தேவ பகுதி. எவ்வளவு அன்பான தேவன்கிறத தெரிஞ்சு கொள்ளுகிற ஒரு வாய்ப்பு கிடைச்ச பகுதி. God bless you.